மிதுன ராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியிலேயே குருவும் சுக்கிரனுடைய இணைவு. அப்ப அந்த குரு சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நேரம். மிதுன ராசி என்பவர்களுக்கு எல்லாருக்கும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே வரோம், இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு இடமாற்றம் பண்ணணும். இடமாற்றம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா வேலை செஞ்சிடும். சார் நான் எங்க சார் சொந்த வீட்டில் இருக்கேன், வீடு மாற்ற முடியாது அப்படின்னா கண்டிப்பா ரூமாவது மாத்துங்க, ஒரு வாட்டி ஒயிட் வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இல்லை பெட்டெல்லாம் எடுத்துட்டு வெளில போட்டு திருப்பி ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் போடுங்க, சாமான்லாம் எடுத்து ஒரு வாட்டி அடை அரேஞ்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி ஆஃபீஸு வாடகை பில்டிங்லுக்குலாம் வேற வீடு வேற பில்டிங்க்கு மாறுங்க. இல்லை சொந்த பில்டிங்ல இருக்கேன் சார்னா ரூம் மாறி உட்காருங்க, பிளேஸ் மாறி உட்காருங்க. அப்படியும் இல்லை டேபிளாவது பொசிஷனாவது மாற்றி போடுங்க. பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது பெருசாக வாஸ்து பார்க்கணும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த கஜலட்சுமி யோகம் இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த யோகத்தை பெற போறீங்க. இந்த காலகட்டத்தில் பெரிய லெவல்ல பொருளாதார வளர்ச்சி உண்டு. உங்க வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுல முக்கியமா மிதுன ராசி என்பவர்களுக்கு ரெண்டு கிரகமும் சேர்ந்து உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கும், ஒன்பதாம் வீட்டை பார்க்கும், அது மட்டும் இல்லாம ஐந்தாம் வீட்டை பார்க்கும். இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள் விலகும். அப்ப என்ன ஆகும்? கண்டிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அதே போல திருமணத்துல பிரச்சனை உள்ளவர்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கும். அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் அதையும் சொல்ல போறோம் கடைசி வரைக்கும். நீங்க ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏழாம் இடத்தையும் இந்த குருவும் சுக்கிரனும் பார்க்கும். இந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடியது நிவர்த்தி ஸ்தானம். அப்ப நிவர்த்தி அப்படின்னா என்ன? முதல்ல கடன்ல இருந்து ஒரு மிகப்பெரிய நிவர்த்தி. அது மட்டும் சொல்லுங்க குருஜி, நான் வாழ்க்கையில நிஜமாவே உங்களை நேர்ல வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உண்மையிலேயே அந்த கடன் நிவர்த்தி நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். அந்த யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது வேலையில இருங்க, பிசினஸ் பண்ணுங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துல கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகமா செயல்படும் போது அப்ப என்ன நடக்கணும்? பிசினஸ் பண்றவங்களுக்கு பிசினஸ்ல வாய்ப்புகள் வரணும், புதுசா பிசினஸ் கிடைக்கணும், ஏற்கனவே இருக்க நின்று போன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நடக்கணும், நின்று போன தொழில்கள் நடந்தாதான் இது எல்லாமே நடக்கும். அதற்கான வாய்ப்புகளை இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. அதான் மிக சிறப்பு. ரெண்டாவது, இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த யோகம் நடந்தே தீரும். அதனால தொழில இருக்கவங்களுக்கு கடன் நிவர்த்தி உறுதியா உண்டு.
அதே போல ஒரு இடம் விற்கல, வீடு விற்கல, அது வித்தா போதும், இடம் வித்தா போதும், வீடு வித்தா போதும் நினைக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம் வித்து வீடு வித்து அதனால காசு வரும். அது வந்து உங்க இடம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒரு இடம் விற்பாங்க, அவங்க ஏதாவது காசு கொடுப்பாங்க, இல்லை உங்க உங்க அப்பா அம்மா ஏதாவது ஒரு இடம் விற்பாங்க, அது மூலயமா உங்களுக்கு காசு வரும். இல்லை பூர்வீக சொத்து ஏதாவது ஒன்று விற்கிற மாதிரி இருக்கும், அதுல காசு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய சண்டைகள் நிவர்த்தியாகி சரி நம்ம அதை வித்துட்டு கொஞ்சம் பிரிச்சு எடுத்து போகணும்னு யோசிக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்களுடைய மனைவி சைட்ல இருந்து உங்களுடைய கணவர் சைட்ல இருந்து ஏதோ ஒரு வழியில பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடனை செலுத்துறதுக்கு ரெடியா இருங்க, அதை மட்டும் செய்யுங்க, சிறப்பா இருக்கும். அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு இப்ப இந்த பணம் வரணும் எப்படி வரும்? வேலை இருந்தா வரும். அப்ப வேலையே இல்லை அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல நம்ம சில வழிபாடு சொல்றேன், அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஊர் மாறி தேடுங்க, வேற ஊர் போங்க, வெளியூர் போங்க, வெளிநாடு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலையில மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பூஜையை பண்ணிட்டு நீங்க வேலைக்கு மாற்றம் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு பதவியோட. ஏன்னா இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாங்க, பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாங்க. அந்த பாக்கியஸ்தானத்தை குருவும் சுக்கிரனும் இணைந்து பார்க்கும்போது நல்ல ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பதவி, ஒரு ஒரு சம்பளம், நல்ல கௌரவமான வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு சொன்ன வெளிநாடு போய் சம்பாதிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. சாதாரண ஒரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்க, இல்ல அதற்கான முயற்சிகள் எங்க கிடைக்கும், உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு எங்க கிடைக்கும் ட்ரை பண்ணுங்க. அதே போல மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பண உதவிகள் வந்தே தீரும். காசே இல்லை சார், நான் எங்க சார் முப்பது லட்சத்துக்கு நான் போறது, ஐம்பது லட்சம் எனக்கு கட்ட சொல்றாங்க, எனக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு ப்ராப்பர்ட்டி இல்லை, எதுவுமே சில பிரச்சனைகள் எல்லாருக்குமே சில பேருக்குலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தை வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்பு வரும். சில பேர் வெளிநாடு போய் படிச்சுமே நிறைய செலவு பண்ணி படிச்சுமே மாட்டிட்டு இருக்கீங்க. அவங்களுக்குமே அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க வெளிநாட்டுல இருக்கவங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா உண்மையான நிலைமை அது இல்லை. நிறைய ஜாதகங்கள் பார்க்குறோம் வெளிநாட்டுல இருந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாம மூணு மாசமா ஆறு மாசமா கஷ்டப்படக்கூடியவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. வேலையில நெருக்கடியோட எப்போ வேலை போகணும்னு தெரியாம வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. திடீர்னு போன மாசம் வேலை போயிடுச்சு, ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி வேலை போயிடுச்சுன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த கஜலட்சுமி யோகத்தினால உங்களுக்கு சரியாகி நல்ல சம்பளம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. இதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், ஒரு குபேரனுடைய படம் வாங்கிக்கோங்க, ஒரு கஜலட்சுமியோட படம் வாங்கிக்கோங்க. படமே இல்லைன்னா கூட அந்த மனசுல நினைச்சு அந்த பூஜையை பண்ணலாம். நீங்க எப்போ பண்ணணும் அப்படின்னா புதன்கிழமையில காலையில ஆறு டு ஏழு அப்படி இல்லை அப்படின்னா பத்தரை டு பன்னெண்டு இந்த டைம்ல அந்த குபேரனுக்கு கஜலட்சுமிக்கு ஒரு பூவால, அது எந்த பூவா இருக்கட்டும், வாசனை பூக்களா இருக்கட்டும் போதும், வேற எதுவும் தேவையில்லை. அந்த வாசனை பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு நூத்தி எட்டு வாட்டி சொல்லுங்க, இல்ல பதினோரு வாட்டி சொல்லுங்க. அர்ச்சனைன்றது நீங்க பெரிய ஸ்லோகம்லாம் சொல்ல வேண்டியது அவசியம்லாம் கிடையாது. கஜலட்சுமியே நமக, குபேராய நமக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும், கடன் பிரச்சனையிலிருந்து நிம்மதியா இருக்கலாம். நிறைய பேருக்கு காதல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் சில பேருக்குலாம் இருக்கு. சில வீட்டுல பாத்தீங்கன்னா குழந்தைங்க காதல் பண்ணிட்டு என் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்பாங்க. அது நல்ல இப்போ வரனா தெரியாது. அதனால சில பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அதை மறுப்பீங்க. நீங்க அந்த பூஜையை பண்ணுங்க, கண்டிப்பா அந்த அந்த கஜலட்சுமியோட ஆசீர்வாதத்தினால, அந்த குபேரனோட ஆசீர்வாதத்தினால கண்டிப்பா உங்க வீட்டுல நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு பூஜையாக அந்த பூஜை அமையும். நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.